PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னும் ஒரு 5 நாளில் பார்த்தீங்கன்னா திரையரங்கு வரவிருக்கும் கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் 22 RK Selvamani இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணா மற்றும் மன்சூர் அலிகான் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருக்கும் ஒரு ஆக்ஷனான 100வது திரைப்படம் கேப்டனின் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் 5 நாளில் திரையரங்கு வரப்போகிறது. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் பிரபாகரன் திரும்பியும் வெள்ளி விழா காண வேண்டும் என்பது எதிர்பார்த்த அளவுக்கு 500 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. எல்லாரோட எதிர்பார்ப்பும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றியை நிலைநாட்ட கேப்டன் பிரபாகரன் திரையரங்கு வருகிறது. ஒரு சந்தோஷம் என்னவென்றால், பொதுவாக எல்லா திரைப்படங்களையும் பொறுத்தவரைக்கும் ரிலீஸ் பண்ணும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் நடத்தி ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரோட நிகழ்வை சொல்லியிருக்காங்க. அந்த படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டோம், பொதுவாக இந்த திரைப்படங்கள் வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா என்று எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஆனால் கேப்டன் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்கலை, விட்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பிரமாதமாக 1991 வந்து இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 300 நாளில் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டு வசூல். உலகளவிலே இன்று பார்த்தீங்கன்னா சினிமா உலகிலே நடித்த நடிகர்களே 100வது திரைப்படம் இவ்வளோ பெரிய வெற்றி கண்ட நடிகர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கேப்டனோட விஜயகாந்த் அவரோட வரலாறு இன்றும் அவர் மறைந்தாலும் நின்று பேசக்கூடிய அளவுக்கு பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது சந்தன கடத்தல் வீரப்பனை மையமாக வச்சும் பிரபாகரன் அவர்களை மையமாக வச்சும் தன்னோட குருநாதரை வச்சு படமாக எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்திற்கு அடுத்து தான் வீரப்பன்கிறது யாரு, எப்படி இருப்பாங்கிற அளவுக்கு தெரிய வந்ததே அந்த ஒரு விஷயம்தான். அந்த அளவுக்கு துல்லியமாக இந்த திரைப்படத்தோட கதைகளம் அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டுச்சு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் ரொம்ப இருந்தாலும் எதிர்ப்புகள் இருந்தது. பொதுவாக பிரபாகரன் என்ற பெயர் பயன்படுத்தும் போது தைரியம் வேணும். தன்னோட பிள்ளைக்கும் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் என்ற பேரை பயன்படுத்தி அருமையாக இந்த திரைப்படத்தில் நடிச்சு கொடுத்தாரு. பொதுவாக இந்த திரைப்படத்தில் மன்சூர் அலிகான் அவர்களோட நடிப்பு திறமையை பாராட்ட வேண்டும். அதுபோல் ரம்யா கிருஷ்ணன் அவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தமிழில் ராசி இல்லைன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. இந்த திரைப்படம் ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக 20 படப்படத்தை அவங்களுக்கு புக்காச்சு. அந்த அளவுக்கு கேப்டனோட திரைப்படங்கள் எனக்கு வெற்றி கொடுத்தேன்னு சொல்லி அந்த பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆடியோ லான்ச் விழாவில் நிறைய பேர் நிறைய விஷயத்தை பகிர்ந்து பேசும்போது பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. கேப்டனோட கதை மற்றும் இயக்கம் என்று எழுத்தாணி அச்சாணியாக இருக்கும் லியாகத் அலிகான் அவர்களோட கூர்மையான பேனாவின் வசனம் இந்த திரைப்படத்தில் பல இடங்களில் நின்று பேசும். பொதுவாக அந்த கூர்மையான பேனா பொறுத்த வரைக்குமே கேப்டனோட பல திரைப்படங்களில் எழுதியிருக்கிறாங்க. வசன கர்த்தாவாக மிக ஒரு சூப்பராக பேசக்கூடிய நல்ல ஒரு இயக்குநர்களிலே அவரும் ஒருத்தர் தான் லியாகத் அலிகான். RK Selvamani அவர்களை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட திரைப்பட கல்லூரி மாணவர்களே 23 24 வயசுல இந்த மாதிரி ஒரு கதைகளத்தை தயாரிக்க முடியுமா என்று யாருக்கும் இப்போலாம் தெரியாது. ஆனால் அவர் அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மிக அருமையாக உருவாக்கி இருக்கிறாரு. அந்த அருமையான விஷயத்தை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 100வது படைப்பு என்பது கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. அந்த திரைப்படத்தை 35 ஆண்டுகளுக்கு பிறகு ரீரிலீஸ் பண்ணுவது என்பது கார்த்திகேயன் அவர் 4K தரத்தில் சூப்பரான பிரிண்டில் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா அது சந்தோஷம் தான். ஏன்னா ஒவ்வொரு பிரிண்ட்டும் பார்க்கும்போது ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்கும். இப்போ அந்த 4K தரத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட பேஸு அந்த குவாலிட்டியான இதில் பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த டிஜிட்டல் முறையில் வரும்போது எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. கேப்டனோட பிறந்த நாளோட ஒரு செலிப்ரேஷனாக இந்த திரைப்படத்தை வெளியிடுறாங்க. இன்னும் 5 நாளில் திரையரங்கில் இந்த திரைப்படம் வரப்போகிறது. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் கட் அவுட் பேனர்கள் அந்த அளவுக்கு பிரமாதமாக வரவேற்பு பெற்று இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த திரைப்படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுக்கும். ரீ ரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 100 நாள் கலந்து ஓடி பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு அருமையான ஒரு வசூலை கொடுக்க ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி திரையரங்கில் சக்கப்போடு போகப்படுது. ரசிகர்களுக்கு உற்சாகம் ஊட்டும் வகையில் இன்னும் 5 நாளில் இந்த திரைப்படங்கள் திரையரங்கில் நம்ம கண்டு மகிழுவோம், கொண்டாடுவோம் கேப்டன் திரையரங்கு.